அதுக்கே சேர்த்து வைக்கிறான். இப்போ இல்லையா? இப்போ எடுக்கலாம். அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. கிட்ட வேணாம் அப்படியா? ஆ, நம்ம யூடியூப் பண்ணி
காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பில் காஞ்சிபுரம் மாநகராட்சி நிர்வாக சீர்கேடு மற்றும் மக்கள் விரோத கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணன் அண்ணன் எஸ் எஸ் வைகை செல்வன் அவர்கள் தலைமையில் இனிதே ஆரம்பிக்கிறது. அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்கள் முன்னிலை வகிப்பார்.
இங்கே வருகை தந்து மிக சிறப்பாக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் மாவட்டத்துடைய கழக செயலாளர் அவர்களே, இந்த நல்ல
கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் வி எஸ் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள கழக அமைப்பு செயலாளர் ரஜினி அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுள்ள அத்தனை பேருக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை உங்கள் பாதங்களில் சமர்ப்பித்து, பொதுவாக நடைபெறுகின்ற தலைவன் ஸ்டாலின் அரசிலே ஒரு காட்டாட்சி தற்பாக நாள்தோறும் நம்முடைய இந்த பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கின்ற மு க ஸ்டாலின் ஆட்சியை இன்றைக்கு மாநகராட்சியிலே நடைபெறுகின்ற தட்டி கேட்கக்கூடிய நம்முடைய இயக்கத்தை சேர்ந்த கவுன்சிலர்கள் பல்வேறு வகையிலே தர்ணா செய்கிறார்கள்.
கழகத்தினுடைய செயலாளர்களை, நகர கழகத்தினுடைய செயலாளர்களை, பேரூராட்சி கழகத்தினுடைய செயலாளர்களை, கிளை கழகத்தினுடைய முன்னேற்ற கழகத்தை மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி கட்டிலே நாங்கள் அமர்த்தி காட்டுவோம் என சூளுரைத்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பாளர்களை ஆறு போல ஓடுவதை நாம பார்த்துட்டு இருக்கிறோம். காலை வச்சு அதுல நடந்து போக முடியல. முக்கியமாக இது கோயில் நகரம். இங்கே பல நாட்டிலே இருந்து பல மக்கள் எல்லாம் வருகிறார்கள். அந்த பக்தர்கள் எல்லாம் அந்த காவா தட்டப்பட்டு கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு மாநகராட்சி இந்த நகராட்சியை இன்றைக்கு நாரடித்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுக கழகத்தை சேர்ந்தவர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த ஆட்சியில அந்த திட்டத்தை பொறுத்தவரை மிக மோசமாக, எவ்வளவு மோசமா நடக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த வேலை நடக்குது. ஒண்ணும் இல்லை, நேற்று முந்தைய தினம் நான் இந்த நகராட்சி கமிஷன் கிட்ட சொல்லி இந்த பகுதியில எல்லாம் இப்படி பாதி இது எப்படி இருக்கு, ஒரு பகுதியில சாலையை நோண்டி விட்டு ஒரு பக்கம் புதவடிகால் பள்ளம், ஒரு பக்கம் குடிநீர் பழுப்பு போட்டிருக்கிற பள்ளம், ரெண்டு பள்ளத்தையும் ஒழுங்கா மூடாம போனதுனால இந்த பகுதியில இருக்கக்கூடிய தொடங்கப்பட்ட அத்தனை பகுதியிலும் இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு வேதனைப்பட்டு இருக்காங்க, வெளியே வர முடியல. அதுவும் குறிப்பா இந்த பகுதியில நம்முடைய கலை வீழ்ந்து எல்லாம் கை கால் உடைஞ்சிக்கிட்டு தான் போறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமா இருக்கு இந்த ஆட்சி. இந்த ஆட்சியினுடைய அவலத்தை சொல்லணும்னா எவ்வளவு சொல்லலாம். திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்துல வேளாண்மை துறையில அங்க ஒரு அதிகாரி சொன்னாரு, நீங்க எல்லாம் வந்து கீழே எனக்கு கீழே இருக்கு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம்
மக்களின் வாழ்வாதாரம் போராட்டம்,
காக்க, மக்களின் வாழ்வாதாரம்
மக்களின் வாழ்வாதாரம்
காக்கவே போராட்டம்.
காக்கவே போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டி விடியா திமுக அரசை,
விடியா திமுக அரசை,
விடியா திமுக அரசை
விடியா திமுக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காண்டோம்.
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
காஞ்சிபுரம் மாநகராட்சி
காஞ்சிபுரம் மாநகராட்சி
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே.
மக்களை
வாக்களித்த மக்களை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வேதனையாச்சு, வேதனையாச்சு,
வேதனையாச்சி, வேதனையாச்சி,
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
வேதனையாச்சி, வேதனையாச்சி.
விடியா.